இந்த காரை தான் வந்து நாங்கள் விற்பனை செய்ய போறோம். அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து ஓடி. ஃபோர் வீலன்றது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனா இந்த காருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த கண்ணுல பாருங்க, ஒரு வெடிப்பு கிடிப்பு இருக்கும். அதாவது ஒரிஜினல் காப்பீட்டும் இருக்கு, அதுக்கு மேல ஒன்று கிடக்கு. ஃபுல்லா வந்து silver fitting weganar stingray J style என்று சொல்றது. உங்களுக்கு வந்து கருப்பா தான் கொடுத்துருக்கேன், இன்னொரு வடிவா இருக்கு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை என்ற இடத்துல வந்துட்டு விற்பனைக்காக வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்குது.
இதுக்குன்னு பேக்கெட் கூட உடைக்கல.
ரோஸ் கண்ட்ரோல் எல்லாம் வந்து எல்லா வாகனத்துக்குமே வந்து வராது. இதுக்கு வந்துட்டு ஃபுல்லா இருக்குது. நாங்கள் இன்டீரியர்ல வந்து ஒரு சின்ன ஒரு கோடு காட்ட மாட்டீங்க, ஒரு கீறல் காட்ட மாட்டீங்க.
சிறப்புண்ட கவரே ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
அதாவது முன் ரெண்டு டயருமே வந்துட்டு புதிதாக வந்து போட்டிருக்கும். பக்கண்டு பிரேக் அமர்த்தின உடனே வந்துட்டு உடனே வந்து பேட்டரிக்கு மாறுது. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலேயே வந்து இருக்குது. அறுபதுல செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா அறுபதுலேயே வந்துட்டு போய் கொண்டிருக்கும். நம்பி வாங்கோ, சந்தோஷமா போங்கோ. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அனைவருக்கும் வணக்கம். நான்
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்து நாங்கள் சொல்லுவோங்கிற வீட்டு தான் வந்து நிற்கிறோம் வந்து. இன்று இந்த காணொலியில வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வைரவர் கோயில் அடியில தான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு நினைக்க நிக்கிறதுக்கான காரணம் என்னடா?
அது ஒரு நம்ம அழுவு தான் பெரு விடுங்க.
அலா அலா அது ஏன் நிக்கிறேன்னு சொல்லு.
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விற்கிற கொண்டு வந்திருக்கு.
ஓ, உண்மைக்கு வந்து இன்றைய தினமே வந்துட்டு விற்கிறாக்காக வந்து கொண்டு வந்திருக்கு. நாங்கள் விற்கிறது வந்து வாங்குவினோம். அதே மாதிரி வந்து இன்றைக்குமே வந்து விற்கிறாக்க ஒரு பொருள் வந்து வந்து நிற்குது. பொருள்னு சொன்னால் சும்மா நார்மலான தொகையில கொஞ்சம் பெருமளவான தொகையில தொகையில வந்துட்டு ஒரு பொருள் வந்துட்டு விற்கிறாக்கு வந்திருக்கு. அப்போ அதைத்தான் வந்துட்டு விற்பமண்டாக்காண்டி நாங்கள் வந்து ஒரு அட் ஒன்று செய்வோம். அதாவது வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி என்று நினைக்கலாம், அப்படி வந்து சொல்லலாம். என்ன ப்ரொமோஷன் மாதிரி வந்துட்டு ஒன்று செய்வோம் வந்து வந்து நிற்கிறோம்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் பழமையாக வந்து போடுறது தான். உண்மைக்கு வந்து கார்கள் தான் வந்துட்டு நான் வீடியோவை வந்துட்டு போடுறேன். நான் இப்போ இன்றைக்குமே வந்துட்டு கார் தான் வந்துட்டு போடுறாக்கா வந்து நிற்க. நமக்கு வந்து கார் என்ன ஒரு weganar car ஒன்று வந்துட்டு வந்திருக்குது. அதாவது விற்பனைக்காக என்ன விற்பனைக்காக வந்துட்டு வந்திருக்கு.
ம் வெக்கனா
அப்போ அதைத்தான் வந்து ஒரு பதிவு செய்வோம்ன்றக்காண்டி நாங்கள் வந்து வந்து விற்பனை செய்வோம் தான் வந்து வந்து நிற்கிறோம். ஓகே, அப்போ அதைத்தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினமே வந்துட்டு ஒரு weganar காரை தான் வந்து நாங்கள் வந்து பதிவு செய்ய போகிறோம். அதைத்தான் வந்து நீங்களுமே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறோம், ஒரு உண்மை வந்துட்டு ஒரு மிக குறைந்த விலையில தான் வந்துட்டு இந்த காருமே வந்துட்டு விற்பனைக்காக வந்திருக்கு. அப்போ அதைத்தான் வந்துட்டு நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்துட்டு நல்ல நல்ல கார்களை தான் வந்து போட்டுன்னு இருக்கோம். அதுவுமே வந்து போய்கொண்டு தான் வந்திருக்கு. அதாவது வந்து உறவுகள் வந்து விரும்பி வாங்கி கொண்டு தான் வந்திருக்கிறோம். அப்போ அதால் வந்து நாங்கள் இந்த காரையுமே வந்துட்டு போட போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்த்து வாங்க போறீங்க. உண்மைக்கு வந்து என்ன காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்து வெகனா stingray ஓ weganar stingray J ஸ்டைலுன்னு சொல்லி இந்த கார் தான் வந்துட்டு விற்பனைக்காக வந்து வந்திருக்குது.
ஒவ்வொரு முறையும்
நாங்கள் முழுமையான வீடியோ வந்து பார்ப்போம். என்ன அப்படி வாங்கோ.
ஓகே, அப்படியே தூரத்துல இருந்து பார்க்க தெரியும். ஓகே, இந்த கார், அதாவது வந்துட்டு இந்த காரை தான் வந்து நாங்கள் விற்பனை செய்ய போறோம். என்ன இந்த காரை தான் நாங்கள் விற்பனை செய்ய போறோம்.
ம் நல்ல கார், எனக்கு பிடிச்சிருக்கு.
உண்மைக்கு வந்துட்டு சிபிசி நம்பர் கொண்ட இந்த weganar stingray J style என்ற இந்த காரை தான் வந்து விற்பனைக்காக இன்றைக்கு வந்திருக்குது. உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இந்த கார்ல வந்து குறை சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. உண்மைக்கு வந்து முன் பலத்திலேயே பார்க்க அந்த லைட் இந்த டிசைனை பாருங்க. வெகனா ஸ்டிங்ரேக்கு வந்துட்டு ஓ ஸ்டிங்ரேக்கு வந்து இப்படி நீளமா வரும், இது வந்துட்டு அப்படி நீளமா வந்து போகுது.
வேற லெவல்ல இருக்கேனே.
இந்த காருமே வந்துட்டு யாழ்ப்பாணம் பருத்தித்துறை என்ற இடத்துல வந்துட்டு விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காரை நீங்கள் வாங்க போறீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து சைபர் எழுபத்தி நாலு நூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த காரை நீங்கள் வந்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். உண்மைக்கு வந்துட்டு கார்ல குறை சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. கார்ல வந்துட்டு என்னென்ன சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சு கம்ப்ளீட்டா தான் வந்து வச்சிருக்கணும். மிக குறைந்த ஒரு விலையில தான் வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாங்க சொல்ற மாதிரி stingray மாதிரி இதுல இல்லை, இது கொஞ்சம் வந்து குறைவான விலையில தான் வந்து வந்திருக்குது. ஓகே, அப்படியே வந்து நாங்கள் முன் தோற்றத்தை பார்க்கல தெரியும் அப்படி ஒரு கிளீனா இருக்குன்னு.
முன் தோட்டத்துல ஒரு சின்ன டச்சப் கூட இல்லைன்னு.
இங்க அப்படியே இந்த இதை கொண்டு வந்து காட்டுங்க.
இந்த கண் தான் பிடிச்சிருக்கு எனக்கு.
இந்த கண்ணுல பாருங்க, ஒரு வெடிப்பு கிடிப்பு இருக்கும். வந்து கண்ணகாலமாச்சுது, ஒரு சின்ன ஒரு வெடிப்பு கூட இல்லை பாருங்க. கார் எவ்வளவு கிளீனா வந்து நிக்குதுன்னு சொல்லி பாருங்க. உண்மைக்கு வந்து நல்ல ஒரு கண்டிஷன் எல்லாம் வந்து இந்த கார் வந்து வந்திருக்குது. அப்படியே வந்து பார்க்கல தெரியும். இங்க பாருங்க, அதாவது வந்து இந்த முன் கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு பாருங்க இப்படி ஒரு வெள்ளி டிசைன்ல வந்து கொடுத்துருக்கேன்னு.
கண்ணாடி
உண்மைக்கு வந்து நான் முதல்ல ஒரு கார் போட்டிருப்பேன், சிபிசி ஸ்டிங்ரேன்னு சொல்லி அந்த கார் போட்டிருப்பேன். அந்த காரை மாதிரியே வந்துட்டு இதுக்குமே வந்து ஃபுல்லாலாம் சோடிச்சு கிடக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு சில்வர் பிட்டிங் கிட்ட காட்டுங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து சில்வர் பிட்டிங். இது வந்து உண்மைக்குமே சொல்ல போனா weganar stingray ஜே வந்து ஃபோர் வீல், அதாவது வந்து ஃபோர் வீல்னு சொல்றது மார்க்கெட். உண்மைக்கு வந்து ஃபோர் வீல்ன்றது கிடைக்கிறது அரிது. ஆனா இந்த கார் வந்து ஃபோர் வீல்ன்ற செட்டப்லயே வந்து வந்திருக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு கார், நல்ல ஒரு விளைஞ்ச குல குறைஞ்ச விலையில வந்து வந்திருக்கு. அப்படியே வந்துட்டு டயர் வளங்களை பார்க்க தெரியும். இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
புது டயரா கிடக்கு.
இந்த எலோயில பாருங்க, உண்மைக்கு வந்து கருப்பா தான் கொடுத்துருக்கணும், இன்னொரு வடிவா இருக்குன்று. இந்த டயரும் மற்ற முன் அங்கால் பக்கம் ரெண்டு டயரும், அதாவது முன் ரெண்டு டயருமே வந்துட்டு புதிதாக வந்து போட்டிருக்கும். உண்மைக்கு நாங்கள் செருப்பு இல்லாமல் நிற்கிறோம்னு சொன்னா உண்மைக்கு வந்து முன்னால் கோயில் என்றபடியால தான் நாங்கள் செருப்பில்லா நிற்க முள்ளோல் குத்து தெரியாது.
இந்த இந்த இதுக்கும்
ஓகே, இங்கே அப்படியே பார்த்தா தெரியும். இந்த பக்கங்களை பாருங்க, இந்த கைப்பிடியிலையுமே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு குறை காட்ட மாட்டீங்க. உண்மைக்கு வந்து நல்ல ஒரு வெள்ளி பிட்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மிஞ்சால நான் காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த கார்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கீறல் காட்ட மாட்டீங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு கீறல் இல்லாம தான் வந்து நிக்குது. அவ்வளோத்துல வந்துட்டு பாவனை அப்படி உண்மைக்கு வந்து நல்ல ஒரு இடத்துல தான் வந்து விற்பனைக்காக நிக்குது. அப்படியே வந்து பின்னாலேயுமே வந்து பின் டயருமே வந்துட்டு மாத்தில, ஆனா வந்து நல்ல ஒரு கண்டிஷன். அதாவது வந்து டயர் வந்துட்டு தேயிற அளவுல இல்லை, நல்ல ஒரு இஞ்சி வாங்கணும். இன்னும் வந்துட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட பாவிக்கும் இந்த டயர்.
இந்த இந்த பிரேக் லைட்
ஓ, இந்த பிரேக் லைட்டை பாருங்க எப்படி இருக்காண்ட. இங்கே இந்த பிரேக் லைட்டை பார்க்க தெரியும். இந்த பிரேக் லைட்ல வந்துட்டு எவ்வளோ அதுல வந்து சோடிச்சிருக்கணும் பாருங்க. சின்ன ஒரு வெடிப்பு இருக்கு ஒன்று காட்டுங்க. உங்களுக்கு வந்து கனகாலமாகுது, எத்தனையான முதல் வடிவா தெரியல, நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். இங்க பாருங்க, வந்து எவ்வளவு காலமாகுது, ஒரு சின்ன குறை இல்லாம தான் வந்து நிக்குது. எப்படி ஓ ஹைபிரிட் stingray ஹைபிரிட் வடிவான தெரியல.
இதுக்கும் சில்வர் கிடக்கு இந்த
ஓகே, இங்கே பாருங்க, சிபிசி நம்பர் கொண்ட இந்த weganar stingray தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. எல்லா இடமுமே வந்துட்டு வெள்ளியில் அடித்து சோடிச்சு விட்டு கிடக்கு. மிக்கமே பார்க்க வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வந்துட்டு நாங்கள் மேலே திறந்தா ஓகே, அப்படி வந்து உள்வளத்தை பார்க்க போய்க்கல உள்வளங்களில் வந்து குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. உண்மைக்கு வந்து புதிய சீட் கவர் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். இந்த டிக்கியை திறந்து பார்க்கல தெரியும். இங்கே பாருங்க, இந்த ரெஜிபோம் பெட்டி எல்லாமே வந்து புதிதாகவே வந்து அப்படியே இருக்குது.
எல்லாம் புதுசா கிடக்கு. இதுக்குன்னு பேக்கெட் கூட உடைக்கிறது.
ஓ, இன்னும் ஒரு நாள் கூட வந்து ஜூஸ் பண்ணல என்ன, அப்படி க்ளீனாக இருக்குது. மற்ற இங்கே அந்த பெயிண்டுகள் அடித்தா கொண்டாடலாம் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு டச் அப் செய்யல, அவ்வளோத்துல வந்து க்ளீன். அங்கே பெயிண்டுகள் அடிச்சுருந்தா இதில் பறந்து இருந்திருக்கும், அப்படி ஒன்றுமே இல்லை. மற்ற வந்து சொக்கச்சோறு எல்லாமே என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு பாருங்க. கொஞ்சம் நைஸாக விட்டுட்டு கையை விடு. ஓகே, எப்படி வருதுன்னு அப்படியே உண்மைக்கு வந்து நல்ல நீட்டாக தான் வந்து நிற்கிறீங்க. பாருங்க, கொண்ட இந்த weganar stingray ஒரு ஒரு சின்ன ஒரு கீறல் இல்லாமல் தான் வந்துட்டு வந்து நிற்கிதுன்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு, வேற லெவலில் வந்துட்டு கிளியராக இருக்குன்னு. இங்கே வாங்க, லோவில் எல்லாம் வந்து பார்க்கல உண்மைக்குமே நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இங்கே அந்த ஜே ஸ்டைல் அண்டேக்கிலே வந்துட்டு அந்த கோடு தான் வந்து வந்திருக்குமே.
ஒரு
அந்த அது வந்துட்டு அந்த அந்த பச்சை கலர் கோடு மாதிரி வந்து வந்திருக்குமே. ஓகே, நாங்கள் வந்து நம்பர் பிளேட்டையுமே வந்து மறைச்சிருக்கோம். காரணம் என்னன்னா நாங்கள் ஒன்றுக்குமே வந்துட்டு நம்பர் பிளேட்டு ஒன்றுமே போடுறையில. உண்மைக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து வெளியில் பார்த்துருப்போம். உண்மைக்கு வந்துட்டு பொக்லாந்து அதே மாதிரி வெகனார் weganar stingray எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த செட்டப்பும் கீழே வந்து லைட் எல்லாம் கொடுத்துருக்கேன்.
பொக்குலாந்து கொடுத்துக்கிறாங்க.
இங்கே கீழே வந்து பொக்லாந்து லைட் எல்லாம் வந்து கொடுத்து பொக்லாந்து அடிச்சா சும்மா லைட்டு வேறு லெவல் கிளியராக இருக்கும். நல்ல ஒரு நீட்டான பாவனை. உண்மைக்கு வந்துட்டு 1st owner வாகனம், அதாவது வந்துட்டு 1st owner பதிவிலேயே வந்து இருக்குது. உண்மை வந்து மிக குறைந்த ஒரு விலையில வந்து விற்பனைக்காக இருக்கு. நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு உள்ள ஆலயமெல்லாம் வந்து காட்டுறோம். சிறப்புங்கடா சிறப்பு.
நாங்கள் இந்த சிறப்பு கவரே ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஓ, இந்த சிறப்புன்ற கவரே ஆயிரத்தி அஞ்சு ரூபா. தம்பியினோட இருந்து இருந்து தம்பியும் பழகிட்டான் பார்த்தீங்களே கதைக்கிறது.
இதுக்கெல்லாம் கவர் கொடுத்துக்கிறாங்க பாருங்க.
ரைட், இங்கே பாருங்க, சிக்னல்லாம் வேலை செய்யுதுன்னு. இங்கே அப்படி வந்து பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, பெரிய பெரிய கார்களுக்கு கொடுப்போம் தெரியுமே, அந்த ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி இருக்கும்.
ஆமா,
அதே மாதிரி தான் வந்து இந்த இடத்துலையுமே சுசுகின்னு சொல்லி இந்த கவருமே வந்து ஆட் பண்ணி இருக்குது. வேறு பின் பக்கத்துக்கு பார்ப்போம் என்ன. இங்கே பின் கதவை பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு இந்த கார் வாங்கினா அந்த குடை வந்து உங்களுக்கு இலவசமாக வரும். இங்கே உள் சீட் வளங்களை பாருங்க.
மழைக்கு நனையக்கூடாதுன்னு உங்களுக்கு குடையும் தரும்.
உள் சீட் வளங்கள்லையுமே வந்துட்டு ஒரு சின்ன குறை இல்லை. நல்ல கவர் தான் வந்து ஆட் பண்ணி கிடக்கு போட்டேன்.
ம்
நல்ல கவர் மட்டும் வந்துட்டு காப்பெட் எல்லாமே வந்து போட்டிருக்குது. இங்கே பாருங்க, ஒரிஜினல் காப்பெட்டோட வந்து ரெண்டு காப்பெட், அதாவது ஒரிஜினல் காப்பெட்டும் இருக்கு. அதுக்கு மேலே ஒன்று கிடக்கு. இங்கே இது ஒன்று போட்டு கிடக்குது, கூட கிடக்குது. என்ன வேணும் வேறு உங்களுக்கு? எல்லாமே வந்து இருக்குது. என்ன சகல விதமான எல்லா இதுவுமே வந்து இருக்குது. உண்மைக்கு வந்துட்டு இந்த சி இந்த சில்லை பாருங்க, இந்த சில் வந்துட்டு நல்ல ஒரு அமைப்பான ஒரு சில்லோட அங்கே இருக்கு. உண்மைக்கு வந்துட்டு இந்த கார் வந்துட்டு ஃபோர் வீலர்னு சொல்றது உண்மைக்குமே வந்துட்டு ஃபோர் வீலன்றது வெகனா ஸ்டிங்ரேல வந்து கிடைக்கிறது அறியுதுன்னு சொன்னா ஃபோர் வீலன்றது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனால் இந்த காருக்கு வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி மிக ஃபோர் வீலண்டா நாலு சில்லுமே, அதாவது வந்து வெள்ளங்களோ மழையோ தண்ணியோ எல்லாத்துக்குமே வந்து நல்ல மாதிரி நாலு சில்லும் சுற்றி நல்ல மாதிரி ஓடுமாம் என்ன உண்மைக்கும் நல்ல மாதிரி ஓடும்.
ம்
அப்படியே இருக்க வந்துட்டு இந்த காரை வந்து நீங்கள் நம்பி எடுக்கலாம். நல்ல ஒரு கண்டிஷன்ல நிற்கிது. மற்ற வந்துட்டு கீழே இருக்கிற ட்ரக்கோ சரி, மற்ற பிரேக் பேட்டோ எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து மாற்றி புதுசாக வந்து போட்டிருக்கோம். அதாவது வந்துட்டு பிராண்ட் நியூவாக வேண்டி போட்டுக்கிட்டாங்க. அதாவது ட்ரக்குன்னு சொல்றது ஸ்டேரிங் ட்ரக் கீழே வரும் சிபி ஜாயின்னு சொல்றது அதெல்லாமே வந்துட்டு புதுசாக வந்து போட்டிருக்கு. நீங்கள் வந்து எடுத்து ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. மற்ற வந்துட்டு டயருமே வந்துட்டு ரெண்டு டயர் புதுசாக போட்டிருக்கு. மற்ற வந்துட்டு சோடின சாமான், அதாவது வந்து இங்கே இந்த சோடின சாமான் எல்லாம் வந்து போ வேண்டி போட்டு கிடக்கும். இன்னொரு வடிவண்டு பாருங்க. அப்படி இருக்க நான் உள்ளே முக பார்ப்போமே.
உள்ள வாக்கு சும்மா தேர் மாதிரி கிடக்கு.
கொஞ்சம் பின்பக்கத்தால வாங்கோ, கொஞ்சம் பின் சீட்டால வாங்கோ. ஓ வாங்கோ. சரியா தெரியுதா வேலு? இப்போ உண்மைக்கு வந்து இந்த ஸ்டிங்ரேக்கு வந்துட்டு எட்டு இஞ்சியோ எத்தனை இஞ்சின்னு தெரியல. இந்த இந்த ஆண்ட்ராய்டு பிளேயர் எல்லாம் வந்து போடலாம். அகலம் பெருசாக வந்து போட இல்லாத அதுக்கேற்ற மாதிரி வந்து புதுசாக வந்துட்டு ஆண்ட்ராய்டு பிளேயர் வந்து போட்டு கிடக்குது. இங்கே பாருங்க, அந்த ஸ்டிக்கர் கூட வந்து உரிக்கையில என்னன்னு சொல்றது, நல்ல எல்லாமே வந்து வேலை செய்யும். இங்கே பாருங்க, மியூசிக்கோ சரி என்னவா இருந்தாலுமே வந்து எல்லாம் வேலை செய்யும். ஆ மியூசிக்கும் போட்டு தான் கிடக்க. உண்மையா நார்மலாக தான் வந்து இருக்கிறேன். இதுல வந்துட்டு நல்ல ஏசி விழுது தானே. உண்மைக்கு வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்னு யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு குறைவாக தான் வந்து இந்த கிலோமீட்டருமே வந்து ஓடிக்கு. அதாவது வந்துட்டு இங்கே பாருங்க, அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டராக வந்து ஓடி இருக்குது. ஹைபிரிட் பேட்டரியிலுமே வந்து ரெண்டு புள்ளி காட்டும். உண்மைக்கு வந்து பேட்டரி எல்லாமே வந்து ஃபுல்லாகும். மற்ற வந்து ஃபுல் டேங்க் பெட்ரோல் தான் வந்து இருக்குது என்ன. இங்கே பாருங்க, மியூசிக் பிளேயரும் சரிதான், எல்லாமே வந்து இதில் இருக்குது. மற்ற வந்து இந்த சீட் வளங்களை பார்க்க தெரியும். இங்கே கௌதமுமே வந்து எங்களோட வந்தவர் என்ன, கௌதம் தான் வீடியோ எடுக்கிறாங்கன்னு வந்தவன். அப்போ இங்கே பாருங்க, சீட்டுமே வந்து புதுசாக, அதாவது வந்து நல்ல ஒரு சீட் கவர் தான் வந்து வண்டி போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, மற்ற இந்த கண்ணாடிகள் வந்துட்டு பதியொன்று யோசிப்பீங்க. இங்கே வா தம்பி, இந்த கதவுகள் வந்து கண்ணாடி பதியம் யோசிப்பீங்க. இங்கே பாருங்க எப்படி பதியுது, பூட்டுப்படுது. பின் கண்ணாடி எடுத்துறாங்கோ. இங்கே பாருங்க, அந்த கண்ணாடியுமே வந்து திறப்படுது. அப்படி இங்கால பார்த்தா தெரியும். இங்கால பக்கம் கண்ணாடி திறாங்க போதும்.
ஓகே, கண்ணாடி எல்லாமே வந்து பக்காவா வந்துட்டு திரவிடுது. மற்ற வந்து இங்க இந்த ஏர் பேக் வர்ற இடத்துல பாருங்க, சுசுக்கின்னு சொல்லி எழுதி ஒரு காட் மாதிரி ஒன்று போட்டு கிடக்குது. பாட்டு பாடுது என்ன? ஓகே, மற்ற வந்துட்டு ஏசியில் பார்க்க இங்கே பாருங்க, ஏசி இந்த கம்பரேஷன் பார்க்க இங்கே பாருங்க, ஏசி வந்து நல்லா கூல் ஆகுது. உண்மைக்கு வந்துட்டு கனகாலம் இந்த கார் வந்து ஆனால் இப்படி ஒரு க்ளீனாக நான் வந்து பார்த்ததே இல்லை இது வரைக்கும். மற்ற இன்டீரியரில் பார்க்க இங்கே பாருங்க, இன்டீரியரில் வந்து ஒரு சின்ன ஒரு கோடு காட்ட மாட்டீங்க, ஒரு கீறல் காட்ட மாட்டீங்க. எப்படி இருக்குன்னு மற்ற ஸ்டேரிங்குமே வந்துட்டு கவர் எல்லாம் போட்டு கிடக்கு என்ன. பட் இதுலேயே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. அதாவது வந்துட்டு இதுல ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. இந்த பட்டன்ல நீங்கள் ஒரு என்ன சொல்ற மீட்டர் செட் பண்றது. அதாவது வந்து அறுபதுல ஓடுற மாதிரி நாங்கள் செட் பண்ணி விட்டோம்னு சொன்னாங்க. இப்போ மீட்டர் காட்டுது. அறுபதுல ஓடுற மாதிரி நாங்கள் செட் பண்ணி விட்டோம்னு சொன்னாங்க. பாருங்க, அறுபது அப்படின்னு ஓட ஓட தான் செட் பண்ணலாம். அறுபதுல செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா அறுபதுலேயே வந்துட்டு போய் கொண்டிருக்கும். அறுபதுல போய் கொண்டிருக்கும். பிறகு வந்து பிரேக் அடிக்கத்தான் வந்துட்டு நார்மலாக வந்து குறைஞ்சு கொண்டு போகும். அப்படி நல்ல ஒரு சிஸ்டமாக தான் வந்து இந்த கார் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து ஆட்டோ பிரேக் எல்லாமே வந்து இதுக்கும் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்துட்டு செட் பண்ணி விடுறது. இதில் வந்து செட் பண்ணி ஆட் பண்ணி இருக்கு. இங்கே பாருங்க, மீட்டர் செட் பண்ணி இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு நாற்பதுல விட்டா நாற்பதுல ஓடும். அதே மாதிரி வந்து அறுபதுல விட அறுபதுலேயே வந்து போய் கொண்டிருக்கும். நாங்கள் வந்து பிரேக்கால வந்து கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம். எல்லா சிஸ்டமுமே வந்து இருக்குது. உண்மைக்கு வந்து காரில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே கீழே காப்பீட்டு எல்லாத்தையும் பாருங்க. இங்கே வந்துட்டு நிறைய நிறைய சிஸ்டங்கள் எல்லாமே வந்து இருக்குது. உண்மைக்கு லைட் எல்லாம் அடிக்கிற போய் காட்டுங்க கிட்ட கொண்டு லைட்டுகள் எல்லாமே வந்து வேலை செய்யுது பாருங்க. ஓ ம் அப்படி இருக்க வந்து உண்மைக்குமே வந்துட்டு என்னன்னு சொல்றது, நல்ல ஒரு பாவனையில வந்து நிற்கி ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் உண்மைக்கு வந்து மிக குறைந்த ஒரு விலையில வந்து வந்திருக்குது. நீங்கள் இந்த வாகனத்தை வாங்க போறீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து நான் மறுபடியும் சொல்றேன், சைபர் எழுபத்தி நாலு நூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு மிக குறைந்த விலை ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் வெறும் வந்துட்டு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு இருக்கா இங்க போனட் திறந்து பார்ப்போம்.
போன
போனட் வந்து திறந்தாச்சுது. நாங்கள் இப்போ பார்ப்போமே வாங்க. உண்மைக்குமே அந்த ஜே ஸ்டைல் அண்டேக்லேயே வந்து இந்த கோடு தான் வந்துட்டு எடுத்து காட்டுறது. ஜே ஸ்டைலுக்கே வந்து இந்த கோடு தான் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன. ஓகே, உண்மைக்குமே வந்துட்டு ஸ்டார்ட்லாம் நிற்கிது கார் பாருங்க. கார் வந்து ஸ்டார்ட்லாம் நிற்கிது. இங்கே பாருங்க, பேட்டரி எல்லாமே வந்து நல்ல புது பேட்டரி தான் வந்து போட்டு கிடக்குது. மற்ற வந்துட்டு இங்கே பாருங்க, இன்னும் ஒரு நீட்டாக நிற்கிது. இங்கே பாருங்க, இன்ஜின் பக்கங்கள் வேறு காரால பார்த்தா தெரியும் அவ்வளோ ஆற்றுல வந்துட்டு அழுக்கா இருக்குமாண்டு. இந்த கார்ல வந்து குறை சொல்ற அளவுக்கு கொண்டு மேலே மற்ற மேலே மேல் இன்ஜின் பக்கம் இதை பாருங்க போனட்ல இப்போ காட்டி கொண்டுனா ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட்டுது. அப்போ நான் திருப்பி காட்டணும் உங்களுக்கு.
ஓ இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த போனட்டை பார்க்க பார்த்தா தெரியும் ஒரு சின்ன ஒரு இது இல்லை. ஏன்னா நல்லா ஓடி இந்த வாகனமாக இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து எல்லாம் பூ பிடிச்சிருக்கும். இது வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நல்ல நீட்டாக தான் வந்து நிற்கிது. உங்களுக்கு வந்து இந்த மாடல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் வந்து ரிஜிஸ்ட்ரேட் பண்ணி வந்து இந்த வாகனத்தை வந்து எடுத்திருக்குது. உண்மைக்கு வந்துட்டு 1st owner வாகனம். இதில் வந்துட்டு க்ரோஸ் கண்ட்ரோலுமே வந்துட்டு இருக்குது. அதாவது வந்துட்டு நீங்கள் வேகங்களை வந்து செட் பண்ணி போட்டு நீங்களே வந்து ஓடிக்கொண்டு போகலாம். நல்ல வடிவாக வந்துட்டு ஓடும். மற்ற வந்துட்டு ஹைப்ரிட் பேட்டரியில் என்ன மாதிரி நான் உங்களுக்கு காட்டுவேன். இப்போ நாங்கள் போய்க்கில் வந்துட்டு ஹைப்ரிட் பேட்டரியை காட்டி போட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம். இருட்டி கொண்டு இருக்குது. நான் இப்படி வந்துட்டு இருட்டின டைம் வீடியோ ஒரு நாள் மட்டும் கீழே இப்போ வந்துட்டு காய்ச்சி கொண்டிருக்கு. இப்போ நான் வந்து வீடியோ வந்து முடிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது இந்த ஃபுல் விலையை வந்துட்டு வேணும்னு சொன்னால் என்னோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஓப்பன் இதுன்ற முழுமையான விலையை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போறீங்கன்னு சொன்னால் சைபர் எழுபத்தி நாலு நூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த விலையை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். உண்மைக்கு வந்துட்டு 1st owner வாகனம், நல்ல ஒரு பராமரிப்பில், அதாவது நல்ல ஒரு பாவனையில தான் வந்து இருக்குது. உண்மைக்கு வந்து நல்ல வாகனம், குறை சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. பிரேக் லைட்லேயோ சரி இன்ஜின்லேயோ சரி ஒரு சின்ன ஒரு குறை காட்ட மாட்டீங்க. அவ்வளோத்துல வந்து நல்ல ஒரு கிளீனாக நிற்கிது. 1st owner வாகனம் வந்து எடுக்க மாட்டீங்க. உண்மைக்கு வந்து 1st owner நிறைய பேர் வந்து பாதிச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு கைப்படத்தான் வந்து நிற்கிது. இதை நீங்கள் லீசிங்காகவும் பெற்றுக்கொள்ளலாம், ரெடி காசாகவும் பெற்றுக்கொள்ளலாம். முழுமையான விவரங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் என்ன கால் பண்ணினா நான் வந்து இந்த முழுமையான விவரங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். நல்ல ஒரு வாகனம், குறை சொல்கிற அளவுக்கு வந்துட்டு ஒன்றுமே இல்லை வாகனத்தில். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா யூடியூப்பில் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு கார் முழுமையான விவரங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம். டிக்டாக்ல வந்து போடுவேன், யூடியூப்லேயுமே வந்து நான் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், மற்ற வந்து ரிஜிஸ்டர்னா எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். VKJTVLOG என்ற யூடியூப் சேனல்லாம் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக இருக்கும். க்ரோஸ் கண்ட்ரோல் எல்லாம் வந்து எல்லா வாகனத்துக்குமே வந்து வராது. இதுக்கு வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது. என்ன சொல்கிறது, பெரிய பெரிய வாகனம், வெசல்கள், பெரிய பெரிய வெசல்கள், அந்த வெசல்களுக்கு இருக்கிற மாதிரி சிஸ்டங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த காருக்குமே வந்து இருக்குது. நல்ல ஒரு பாவனையில் இருக்குது. நாங்கள் அந்த ஹைபிரிட் பேட்டரியில் என்ன வேலை செய்யணும்னு சொல்லி அதையுமே நாங்கள் உங்களுக்கு போவைக்குள்ள காட்டுறோமே. சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த ஹைபிரிட் பேட்டரியை செக் பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்து இங்கால வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து பிரேக் அமர்த்துறேன். இந்த இன்ஜினில் வந்து இப்போ போய் கொண்டிருக்கு பாருங்க, இன்ஜினில் வந்து போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து என்ன மாதிரி வந்து பேட்டரியில் ஆஃப் ஆயா ஸ்டார்ட் ஆஃப் ஆகி இன்ஜின் ஸ்டார்ட் ஆஃப் ஆகி இந்த மாதிரி பேட்டரிக்கு மாறப்போன்னு சொல்லி பாருங்க. ஹைபிரிட் தானே, இங்கே பாருங்க. ஓகே, இஞ்சி பாருங்க, இப்படி வந்து ஒரு காரமே வந்து மாறா உடனே வந்துட்டு பேட்டரிக்கு மாறிட்டுது. அதாவது வந்து இப்போ இன்ஜின் ஆஃப் ஆகிட்டுது. இப்போ வந்துட்டு பேட்டரியில் வந்து வேலை செய்யுது. இப்போ நான் வந்து பேட்டரியிலேருந்து கால் எடுக்கிறேன், அதாவது வந்து பிரேக்லேருந்து கால் எடுக்கிறேன். இப்போ வந்துட்டு இன்ஜினுக்கு மாறிட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் இப்படி ஓடிட்டு போகிறோம். அதாவது வந்து இப்படி ஃபாஸ்ட்டாக போய் கொண்டிருக்கோம்னு வைங்கோ. சிக்னல் வருதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ அப்படி பார்ப்போமே. நான் இப்போ கார் பார்க்க செக் பண்ணி பார்க்க அப்படி தான் பார்க்குறது.
இப்போ நாங்கள் இப்படி வந்துட்டு பிரேக்கை ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இது இங்கே உடனே வந்துட்டு பேட்டரிக்கு மாறுது. என்ன எப்படி காரணம் உடனே வந்துட்டு இங்கே வாங்க, இன்ஜினில இருந்து அதாவது பக்கண்டு பிரேக் அமர்த்தினோடனே வந்துட்டு உடனே வந்து பேட்டரிக்கு மாறுது. இது நல்ல ஒரு கார், பேட்டரியில் வந்து எந்த விதமான பிழையுமே இல்லை. ஓகே, நாங்கள் போவோமே. பார்த்துருப்பீங்க, இப்போ நாங்கள் ஹைப்ரிட் பேட்டரி இல்லாமல் வந்து இன்னுமே வேலை செய்யணும்னு சொல்லி காட்டிப்போம். உண்மைக்கு வந்துட்டு நல்ல வடிவாக தான் வந்து பேட்டரி இல்லாமல் வேலை செய்யுது. ஓகே, நாங்களுமே வந்து டைம் ஆகுது, வீடியோ முடிக்கணும். இந்த வீடியோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் குறைகள் இருந்தால் நீங்கள் வந்துட்டு மறக்காம எங்களுக்கு சொல்லலாம். ஏதாச்சும் நீங்கள் அறிவித்தல் தர போறீங்கன்னா அதே மாதிரி தரலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மலிவான விற்பனையில வந்திருக்குது. வேணுமான நிகழ்வு வந்துட்டு வேலைக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த காரை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதோட வந்து அஞ்சாவது கார் வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். உங்களுக்கு வந்து நல்ல வாகனம், நம்பி வாங்கோ, சந்தோஷமா போங்கோ. நல்ல விலையில இருக்கு. ஓகே, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனல்காரன் பஸ் டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.